ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம பயணம் வந்து விழுப்புரத்துலேருந்து கிளம்பியாச்சு. நம்ம விழுப்புரம் கிளம்பி சேலம் ரூட்டில் இப்போ நம்ம வந்திருக்கோம். கள்ளக்குறிச்சி தாண்டி நிற்கிறோம். இப்போ கள்ளக்குறிச்சி தாண்டி இது எனக்கு கரெக்டாக தெரில என்ன டோல்னு. கள்ளக்குறிச்சி தாண்டிட்டுமா தாண்டலையான்னு தெரில. இது என்ன ஊர் போட்டுருந்துச்சு சார்?
வீர சோழபுரம்
வீர சோழபுரம் போட்டிருக்கு.
டோல்.
பஸ்ஸுக்குட்டி ஜாலியாக இருக்கா, பின்னாடி வந்து அவள் செட்டில் ஆகிட்டா. ஷான் குட்டி செட்டில் ஆகிருக்க இடத்த பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க, நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. அப்படியே உட்காந்து விளையாடிட்டே இருந்தாங்க, அப்படி தூங்கிட்டாங்க மேடம்.
இதான் அவளோட பிளேயிங் ஏரியா.
ஆமாம், பிளேயிங் ஏரியா. இப்போ வந்து நம்ம அப்படியே பொறுமையாகவே நம்ம மூவ் பண்ணிட்டு போனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே பொறுமையாக போக வேண்டியது தான், ஸ்லோவாக. ஏன்னா சிட்டிக்குள்ளே நம்ம ஓட்டினா தான் கொஞ்சம் அப்படியே நம்ம பிரேக்கு அடிச்சோன்னா கொஞ்சம் பயப்படணும். அதனால் இதில் வந்து நம்ம நம்ம ட்ரிப்லேயே வந்து நம்ம மெயினாக ஒரு இது ஒரு ரெண்டு மூணு இது ரூல்ஸ் வச்சுருக்கோம். இப்போ நம்ம நைட் ட்ராவல் பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து நூறு தாண்டக்கூடாது, அந்த லிமிட்லேயே போகணும் அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா நம்ம ஃபேமிலி மேன் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வேணா இருக்கலாம். ஃபேமிலி மேன் ஆனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப ரொம்ப பொறுமையை, ஆனால் பொறுமையாக தான் காக்கிறேன் பத்தியா. ஓரளவுக்கு நாங்கள் ஊருக்கு போனோம்னாலே அதான் மூணு. இப்போ எங்கள் ஊருக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நேரம் நார்மல் டைம். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரத்தில் ஊருக்கு போயிடுவோம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள், பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் பார்த்தியா. ஒரு சில நாள் இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருதோ. ஆமாம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹில்ஸில் வந்து ஹில்ஸில் அதான் நம்ம கேரளாவுக்கு முன்னாடி ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ரூம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக போகலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும். என்னென்னு தெரியல, அப்படி ட்ராவல்லே ரன்னிங்கில் போயிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன தோணுதோ அப்படி பண்ண வேண்டியதுதான். இப்போ வந்து சேலம் போயிட்டு அப்படி சங்ககிரி அப்படி கோயம்புத்தூர் அப்படியே தொட்டு அப்படியே போகிற மாதிரி காட்டுது ரூட்டு. இந்த ரூட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கேரளா சைடு இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா மழை ஏதாவது இருக்கா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். போகிற ரூட்லேயே வேறு ஏதாவது இடங்கள் இருக்கான்னு சொல்லுங்கள். வேறு எந்த தகவல்னாலும் சொல்லுங்கள். அப்படி தானே?
ம்.
சரி, இப்போ நெக்ஸ்ட் வந்து சாப்பாடு எங்கே சாப்பிடணும்?
ஏதாச்சும் நல்லா என்ன ஏதாவது வெரைட்டி ரைஸ் மாதிரி சாப்பிட்டோமா?
ஆமாம், இப்போ நான்வெஜ் வந்து எனக்கு கொஞ்சம் என் பொண்டாட்டி வந்து எனக்காக அவளும் திங்காமல் இருக்கா. ஏன்னா பல் வந்து எனக்கு அதிகமாக திங்க முடியலன்னு ஒன்று. அவளுமே இதெல்லாம் வந்து எனக்காக தான் இவ நடிக்கான்னு தெரியுது. இவளுக்கு வந்து வெளியில் வந்தால் இந்த கொஞ்சம் ஐட்டங்கள் சாப்பிடணும்னு சொல்லி ஆசை இருக்கும். ஆனால் எதுவுமே சாப்பிட பிடிக்காத மாதிரி இருக்கா. அடுத்தானே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றவா.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அது என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லை?
நீ எனக்கு வந்து நீ சாப்பிட்டாதான் இன்ட்ரெஸ்டே வரும். நீயே சாப்பிடாதப்ப நான் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்?
ஆனால் சில நேரங்களில் வேண்டாம் வேண்டாம்பா, நான் வாங்கி வச்சு குறிச்சிட்டு இருந்தேன்னா தின்றுவா.
ஆமா, எனக்கு சாப்பிட இஷ்டம் இல்லைனாலும் அவன் சாப்பிட்டா எனக்கு சாப்பிட தோணும்.
எனக்கு முன்னாடி அவளை காலி பண்ணிடுவா. கொறி பொட்டணும்.
இப்போ அவனே சாப்பிடாதப்ப எனக்கு எப்படி சாப்பிட தோணும்?
சரி ரைட்டு. இப்போ வந்து நம்ம வெரைட்டி ரைஸ் கிடைக்கலன்னா என்ன பண்ணேன்,
கடை.
ஏதாவது பிரியாணி மாதிரி வாங்கிட்டு குஸ்கா அதுங்கிட்டா இது தக்காளி.
ஆ, என்னாச்சு?
வா, இங்கே பேர் நம்ம நேரத்தை பார்த்தா இல்லை. ஸ்ரீ தரணி ரிலாக்ஸ் பாய்ஸ் தக்காளி சாதம் லெமன் சாதம். ஆனால் கடை தான் இல்லைங்க. ஏய் அண்ணா இருக்குல்ல, இல்லை அது ஸ்நாக்ஸோ? அதான் ஸ்ரீ தரணி தான் போட்டிருக்கு
அப்ப இதுதான் அதான் இருக்கும். இதோட கண்டினியூட்டி தான் அதான் இருக்கும்.
கண்டினியூட்டியா. ஆனால் அந்த கடையை பார்த்தா டிஃபன் இருக்க மாதிரி தெரியல. இருக்குமா இருக்குமா
இருக்குமா இருக்கும்.
இருக்குமான்னு பார்ப்போம். ஐயோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். அண்ணன் தூங்குறாரு. சரி ரைட்டு. இல்லை அங்கே ஒன்றும் சொன்ன உடனே கிடச்சிட்டேன்னு சொல்லி பார்த்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என் வாய் வந்து கொஞ்சம் நார வாய். அதனால் ஏதாவது சொன்னால் உடனே வந்து நமக்கு இதாயிரும்.
ஆமா.
அதனால வந்து கிடைக்காதுங்கிற வாயை நான் சொல்லக்கூடாது, கிடைச்சிரும் கிடைச்சிரும்னு சொல்லிட்டே வரேன். சரி ஓகே டன், சாப்பிட்டு பார்ப்போமா. அப்போ நெக்ஸ்ட் டைம் நம்ம எங்கே நிப்பாட்டுறோமோ அங்கே பார்ப்போம்.